அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 40 ஹதீஸ்களை மனனம் செய்து இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்று நாம் காண இருக்கும் 20வது ஹதீஸ் என்னவென்றால், அடிமையை உரிமை விடுவதை விட சிறந்த நன்மை எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், நபியின் மீது ஸலவாத்து சொல்வதானது அடிமையை உரிமை விடுவதை விட மிகச் சிறந்தது. விளக்கம்: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதினால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை பற்றி விளக்கமாக ஸலவாத்தின் சிறப்பு என்ற நூலில் பார்த்து விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ்வும் அவனுடைய அமரர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதாகும். எனவே நன்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லும்படி அல்லாஹ் குர்ஆன் ஷரீபில் கட்டளையிடுகின்றான். ஸலவாத்து சொல்வதானது ஓர் அடிமையை உரிமையிடுவதை விட சிறந்தது என்றும் ஹதீஸ் குறிப்பிடுகிறது. ஆனால் அடிமையை விலைக்கு வாங்குவது விற்பதெல்லாம் இப்போது பழக்கத்தில் இல்லை. எனினும் ஸலவாத்து சொல்வதினால் அடிமையை உரிமை எடுப்பதை விட சிறந்த நன்மை அடையலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.